ஓம் ஞானமூர்த்தீஸ்வர சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் கேது சேர்க்கை இருந்தால், இந்த சுக்கிரன் கேது சேர்க்கை எப்படி எடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா, ஒரே கட்டத்தில் சேர்ந்திருந்தாலும் சரி, அல்லது சுக்கிரன் நட்சத்திர சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் இருந்தாலும், கேது பகவான் நட்சத்திர சாரத்தில் சுக்கிர பகவான் இருந்தாலும், சேர்ந்திருந்தாலும், பார்வை பெற்றிருந்தாலும் சுக்கிரன் கேது சேர்க்கை அப்படின்னு அர்த்தம். அப்போ இது போல் அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்க. இவங்களுக்கு வந்து சுகபோகமான ஒரு வாழ்க்கையை நோக்கி நகரும் பொழுது அங்கே பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயத்தை நோக்கி இவங்க வரணும் தேடிக்கிட்டே இருப்பாங்க, தேடிக்கிட்டே இருப்பாங்க, பக்கத்திலே தான் இருக்கும், ஆனால் கிடைக்காது. இது போன்ற சூழல் நகட்டிக்கிட்டே இருக்கும். மன வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி இருந்து கொண்டே இருக்கும். சுகபோகமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வாழணும்னு ஆசைப்படும் போது அங்கே பிரச்சனையாகி முட்டுக்கட்டை விழுந்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் சுக்கிரன் கேது சேர்க்கைக்கு, பார்வைக்கு, நட்சத்திரம் சம்பந்த அமைப்புக்கு உண்டான அமைப்புகள். அதே சமயத்தில் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசி லக்கணப்படி அவர் என்ன ஸ்தானத்துக்கு அதிபதியாக வர்றாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் முழுமையாக அடையிறதுக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். அது எந்த இடமா இருந்தாலும் சரி, நாலாம் இடம் வந்தால் சுகம், மூணாம் இடம் வந்தால் காமம், ரெண்டாம் இடம் வந்தால் வருமானம், சரிங்களா, பத்தாம் இடம் வந்தால் தொழில், ஒன்பதாம் இடம் வந்தால் தெய்வ அனுக்கிரகங்கள், அப்பா உறவுகள், இப்படி எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அந்தந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு தொல்லை, நெருக்கடி, பிரச்சனைகள் ஏதோ ஒரு ரூபத்தில் கேது பகவான் வெட்டு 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 வெட்டிக்கிட்டே இருப்பார். ஏன்னா சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய சுகங்களை அடைய விட மாட்டார். அதே சமயத்தில் ஒரு இளம் வயதில் இருக்கிற பையனாக இருந்தால் கூட, பெண்ணாக இருந்தால் கூட காதல் சம்பந்தப்பட்ட உணர்வுகளை தூண்டுவார். தேவையில்லாமல் நிறைய பேர்ட்ட பேச வைப்பார். வச்சுட்டு அதை நெருங்கிக்கிட்ட போக விட மாட்டார். அவரவர் ஜாதகப்படி அந்த சுக்கிர பகவான் இருக்கும் நிலையை பொறுத்து இந்த விஷயம் இருக்கும். அப்போ காதல்னு சொல்லக்கூடிய விஷயம் கூட உங்களுக்கு கை கூடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று அப்படிங்கிற மாதிரி இருக்குமே தவிர அது நெருங்கி வரக்கூடிய உண்டான சூழலையும் அந்த கிரகங்கள் அனுமதிக்காது. அப்போ இது போல் அமைப்பில் உங்களுக்கு ஜாதகம் விழுந்துட்டு ஜாதகம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இதுக்கு பரிகாரமாக என்ன எடுக்கலாம், உணவாக நீங்கள் என்ன சாப்பிடலாம், வாழ்வியலாக செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன? அப்போ இது போல் அமைப்பில் இருக்குது. சுக்கிர பகவானே ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட அதிபதியாகி கேதுவோடு சேர்ந்திருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா, சுக்கிரனால் வரக்கூடிய அந்த உணவுகளை, அந்த பொருட்களை நீங்கள் தானம் கொடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கணும் எடுங்க, தப்பு கிடையாது. தானம் கொடுக்காம முழுமையாக நீங்கள் எடுக்கக்கூடாது. ஏன்னா உண்ணுற உணவு கூட சில நேரங்களில் வந்து விஷமாக மாறும். நம்ம எல்லா பக்கம் பார்க்குறோம்ல, சில பேர் தேவையில்லாமல் பாதகம் சம்பந்தப்பட்டு மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் கிரகங்கள் தசாபுத்தி நடத்தும் போது அது சார்ந்த உணவுகளை நம்மளுக்கு சாப்பிடணும், நம்மளை அதைத்தான் நம்மளுக்கு அதுதான் நம்மளுக்கு ரொம்ப டேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி அந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை உணவாக உட்கொள்ளும் போது என்ன ஆகுன்னா, அதுவே பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருக்கிறதுனால தேவையில்லாமல் அந்த கிரகம் என்ன சம்பந்தமாக சம்பந்தமாக இருக்கோ அது சார்ந்த நோய்களை உள்ள உருவாக்கி விட்டுரும். அதான் பாதகம் மாரகம். அப்போ நீங்கள் உணவுகளை நீங்கள் தானம் கொடுப்பதும் அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுவதுதான் உங்களுக்கு வந்து மிதமான யோகத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் அந்த உணவுகளை வந்து நீங்கள் ரொம்ப குறைச்சி எடுக்கிறதா உங்களுக்கு வந்து யோகம்.
பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டுட்டு அப்படின்னாலே நீங்கள் அந்த விஷயத்தை வந்து அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது நீங்கள் பாதகத்தையும் மாரகத்தையும் உட்கொள்றீங்கன்னு அர்த்தம். அதை வந்து தெய்வ வழிபாடுக்கு நீங்கள் பயன்படுத்தி தானம் கொடுத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய யோகம். ஏன்னா இறைவன் பாதகத்தையும் மாரகத்தையும் கொண்டா அப்படின்னு அழிச்சு அங்கே வர்ற மக்கள்கிட்ட பிச்சு பிச்சு கொடுத்துருவான். அந்த அப்படி நீ கொஞ்சம் பிடி, நீ கொஞ்சம் பிடி, போ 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 கிளம்பு அப்படின்ட்டு. இதெல்லாம் அவரவர் ஜாதகப்படி. அப்போ இந்த அமைப்பு இருக்குது அப்படிங்கிற பட்சத்திலேயே நீங்கள் வந்து வாழ்வியலாக செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அமைப்பு இருக்கும் பட்சத்தில் தெளிவாக கேட்டுக்குங்க. உங்கள் வீட்டில் அப்பாவுடைய அக்கா தங்கச்சி என்று சொல்லக்கூடிய உறவுகள் குழந்தையாக இருக்கும்போது பிறந்து இறந்து இருக்கும் உங்கள் வீட்டில் உண்டு. அவங்களை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய அந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசியில கிடந்திருக்கு, பாதக மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கும் பட்சத்தில் உங்கள் வீ உங்களுடைய வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா கன்னி பெண்கள் என்று சொல்லக்கூடிய சகோதர உறவு சகோதரி உறவுன்னு சொல்லக்கூடிய கன்னி பெண்கள் உங்கள் வீட்டில் சின்ன குழந்தையாக இருக்கும்போது இறந்திருப்பாங்க. அந்த வழிபாடு முறை இருக்கும், அதை கையில் பிடிக்க வேண்டும். எப்படி பிடிக்கலாம்? வெள்ளிக்கிழமை தோறும் மறக்காம அத்தை உறவு என்று சொல்லக்கூடிய அந்த உறவை, கன்னி தெய்வ வழிபாடு தானே, அத்தை உறவை நினைச்சு அவங்களுக்கு சக்கரை பொங்கல் வச்சு அவங்களுக்கு ஒரு சேலை துணிமணி எடுத்து வச்சிருக்கீங்கன்னா அதுக்குள்ள செண்டு பாட்டில் வச்சு சக்கரை பொங்கல் வச்சு படைச்சி நீங்கள் தினசரி அல்ல வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள், சரிங்களா, குறிப்பாக வெள்ளிக்கிழமை தவறாமல் நீங்கள் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த சுக்கிரன் கேது உங்களுக்கு வந்து தோஷத்தை நிவர்த்தி பை பண்ணும். அதே சமயத்தில் உங்கள் குடும்பத்தில் வந்து சின்ன குழந்தையா சகோதர உறவுன்னு சொல்லக்கூடிய உறவு கன்னி பெண்களாக இருந்திருந்தா அப்படின்னாச்சுன்னா அவங்களுக்கு நீங்கள் வந்து சாப்பிட்ற எந்த உணவாக இருந்தாலும் சரி, அது இனிப்பு உணவாக சாப்பிடும் பொழுது அந்த தங்கச்சி அக்கா என்று சொல்லக்கூடிய குழந்தையா இருந்து இறந்த அந்த உறவை நினைச்சு அவங்களுக்கு நீங்கள் கொடுத்துட்டு சாப்பிட்ற மாதிரி நினைத்து நினைத்து நீங்கள் சாப்பிடும் பொழுது சுக்கிர தோஷம் நிவர்த்தி ஆகும். சரிங்களா? இதெல்லாம் அவரவர் ஜாதகத்தை கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஜாதகத்தில் என்ன உறவு, எந்த அமைப்பு, எந்த காலகட்டம் அப்படிங்கிறத அடியேனால் என் அன்னை முத்தாரம்மன் அருளால் தெளிவாக எடுத்தர முடியும். சரிங்களா? அப்போ சுக்கிரன் கேதுக்கு வந்து சுகம், சுகக்கேடு, சுக பிரச்சனை, சுகம் சம்பந்தப்பட்ட விஷயமே பிரச்சனையாக வந்துட்டு என்ன ஆதிபத்தியம்? நாலாம் இடம்னா வண்டி வாகனங்கள் சிறப்பு இல்லை, அஞ்சாம் இடம்னா குழந்தை பாக்கியம் சிறப்பு இல்லை, ஆறுன்னா வேலை சிறப்பு இல்லை, இப்படி எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அவரவர் ஜாதகப்படி அந்த ஆதிபத்திய ரீதியாகவும் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் இதில் வழிபாடு முறை அப்படிங்கிறது சுக்கிரன் அப்படின்னா கன்னி பெண்கள், கன்னி தெய்வங்கள், வீட்டில் உள்ள குழந்தை தெய்வங்கள், பெண் குழந்தை தெய்வங்கள் தான் வழிபாடு முறை. தினசரி எடுத்துக்கோங்க. இதே வழிபாடு முறை அப்படிங்கிறத நான் ஏற்கனவே நிறைய வீடியோ கொடுத்துட்டேன். அதில் போய் நீங்கள் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா ரகம் வாரியாக கொடுத்துருக்கேன். சுக்கிர பகவான், குரு பகவான் அப்படி அப்படி தனித்தனியாக கொடுத்துருக்கேன். போய் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோவும் ஐநூறு ஐநூறு வீடியோ பக்கம் இருக்கும். நீங்கள் தேடி பாருங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரகாசத்தை அடைய முடியும். அதே சமயத்தில் வாழ்வியலாக செய்யக்கூடிய விஷயம் என்ன? சுகபோகங்களை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடாது. சரிங்களா? பெண்களிடம் அதிகமாக நெருங்கி பேசக்கூடாது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயம் உள்ளே வருதுன்னா நல்லா முடிவு பண்ணிக்கோங்க. ஒன்றுக்கு ரெண்டாக வந்து தள்ளி கொண்டு போய் தவிர கொண்டு போகுமே தவிர நெருக்கி உங்களை வந்து உறவாட விடாது. அப்போ இது போல் அமைப்பில் இருக்கிறவங்க வந்து இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதிகமாக அந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட காரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து நீங்கள் நெருங்கும் பொழுது கேது பகவான் வெட்டி வெட்டி விட்டுட்டே இருப்பார். ஒரு காதல் போச்சு இன்னொரு காதல் வந்துச்சு அப்படின்னு வெட்டி வெட்டி விட்டுட்டே இருப்பார். அப்போ இதை நீங்கள் அவாய்ட் பண்ணுவது சிறப்பு. வாழ்வியலாக பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் கேட்டீங்கன்னா, ஒரு வீட்டில் தூங்கும் போது கூட சுத்தமாக நீங்கள் வந்து ஒரு பெட்டில் படுத்து தூங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கும்போது அங்கே உங்களுக்கு தூக்கங்கள் முழுமையாக வராது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் கேது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாச்சுன்னா பட்டு மெத்த பட்டு துணியை படுத்து உங்களுக்கு தூங்க விட மாட்டார். சரிங்களா? இவங்களுக்கு ம பட்டு மெத்தையில் தான் நான் படுக்கிறேன் அப்படின்னாச்சுன்னா சுத்தமான இலவம் பெஞ்சில் இலவம் பஞ்சு பஞ்சு வாங்கி அந்த பெட்டு வாங்கி அதில் நீங்கள் படுத்தீங்கன்னா நல்லா தூக்கம் வரும், யோகமாக செயல்படும். தலைக்கு வைக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா இலவம் பஞ்சில் உள்ள தலையணை வைப்பது உங்களுக்கு வந்து யோகம். எல்லாருக்கும் அது ஒரிஜினலாக கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது, அதெல்லாம் விலை ஜாஸ்தி. ஒரு நடுத்தரமாக இருக்கிறவங்களுக்கு, நம்மள மாதிரி இருக்கிறவங்களுக்கு பரிகாரம் என்ன எடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பஞ்சு மெத்தை என்று சொல்லக்கூடிய அந்த பெட்டில் படுத்து தூங்குவதை விட கயிறு கட்டில் வாங்கி டேப்பு கட்டில் வாங்கி அதில் படுத்து தூங்கி பாருங்கள், நல்லா தூக்கம் வரும், சுக்கிரனுங்கிறது யோகமாக செயல்படும். இந்த அமைப்பிற்கு அன்பு நல்லா செக் பண்ணி பாருங்க. ஆண்களாக இருந்தாங்கன்னா அவங்க கண்ணத்தில் தாடி வச்சிருப்பாங்க, ஃபுல்லாக தாடி வச்சுட்டு தாடியை சேவ் பண்ணும்போது ஃபுல்லாக பண்ண மாட்டாங்க, ட்ரிம் பண்ணி விட்டுருப்பாங்க, அப்படி பாதி கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுவே அவங்களுக்கு யோகம். அவங்க வந்து முழு, ஏன்னா சுக்கிரனா கன்னம், கன்னத்தில் வந்து கேதுனா முடி, முடி அழகாக நிறைய அழகாக இருக்கும். அவங்க ட்ரிம் பண்ணி விட்டு ட்ரிம் பண்ணி விட்டு அந்த சுக்கிரன் என்ன சொல்லக்கூடிய அந்த கன்னத்தில் இருக்கிற கேதுவை ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி அவங்க வாழ்க்கையை நகர்த்தும் போது சுக்கிரன் கேது யோகமாக செயல்படும். சுத்தமாக எடுத்தாலும் சிறப்பு, ஆனால் அவங்க எடுக்க மாட்டாங்க. அதுதான் பாயிண்ட் இதில். அது எடுத்துட்டு போட்டப்பா ஜாதகமெல்லாம் ஒன்றும் சரியில்லை, அதுவரை எல்லாம் சரியாக இருக்குது கரெக்டாக இருக்குன்னு கேட்பாங்க. அந்த சேவிங் பண்ணி அதை எடுத்த வேண்டியதானப்பா முடியும் அப்படின்னு சொன்னால் அப்போ சொல்லுவாங்க ஜாதகமெல்லாம் ஒன்றும் இல்லை, இதான் அழகு எனக்கு அப்படின்ட்டு போயிடுவாங்க. அவங்க மனநிலை அப்படித்தான் இருக்கும். சரிங்களா? சுத்தமாக எடுத்தாங்கன்னா மிகப்பெரிய யோகம். சுத்தமாக எடுக்கலை அப்படின்னாச்சுன்னா நீங்கள் தாடியை முழுசாக நீங்கள் விட்டீங்க அப்படின்னாச்சுன்னா சுக்கிரன் கேது வந்து உங்களுக்கு வந்து தடையை ஏற்படுத்தும். ட்ரிம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கேதுன்னு சொல்லக்கூடிய கத்திரிக்கோலை வச்சு அப்போ ட்ரிம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதுதான் அவங்களுக்கு வாழ்வியல செய்யக்கூடிய முதல் பரிகாரங்கள். தூங்கும் போதும் சரி எப்பவும் சரி கயிறு கட்டில் படுத்து தூங்கி பாருங்க, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சுகபோகம் அப்படிங்கிறது அப்பதான் அந்த கேது பகவான் உங்களுக்கு வந்து தோசை செய்ய மாட்டார். ஏன்னா உங்க ஜாதகத்துல வந்து சுகத்துக்குண்டான அதிபதி கேதுவோட சேர்ந்துட்டார் அப்படிங்கும்போது நீங்க சுகங்களை வெறுக்கும் பொழுதும் இது வேண்டாம் போடா அப்படிங்கும்போது ஏன்டா வேண்டாம் போடான்னு சொல்றேன் நான் தருவேன்னு சொல்லி கேது பகவான் கொண்டு கொடுப்பாரு. நீங்க வேணும் நெருங்கும் போது கொடுப்பேன் நீ வாங்குவா, நான் இருக்கும்போது அவன் தருவானா போடா அப்படின்னு சொல்லி கண்ணில் கொண்டு காமிச்சிட்டு அப்படி பிடிங்கிட்டு போயிடுவார். இது கேது பகவானின் தன்மை. அப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் வழிபாடு முறை நீங்கள் இப்போ எடுத்துக்கோங்க. சரிங்களா? வாழ்வியலாக இந்த விஷயத்தை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருங்க. சரி, ஒரு ஆடை துணிமணி உடுக்குறீங்க அப்படின்னா கூட, ஒரு ஆடை துணிமணி உடுக்குறீங்க அப்படின்னா கூட பொடி பொடி கட்டம் கட்டம் கட்டமாக போட்ட மாதிரி சட்டை துணிமணிகளை நீங்கள் போட்டு பாருங்கள். ஒரு லுங்கி உடுக்குறீங்க அப்படின்னா கூட நீங்கள் வந்து கட்டம் கட்டமாக போட்ட லுங்கி உடுத்து பாருங்கள், சிறப்பாக இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் அதைத்தான் பயன்படுத்திட்டு இருப்பீங்க. யோகமாக இருக்கிறவங்க, யோகமாக இல்லாதவங்க தான் நீங்கள் மாற்றி மாற்றி ஏதாவது செஞ்சுட்டு நம்ம தொந்தரவு நோக்கி நக நகர்ந்துட்டு இருப்போம். பெண்களாக இருந்தால் ஜாக்கெட் போடுற அமைப்பு பாருங்கள், கட்டம் கட்டமாக கட்டம் கட்டமாக போட்டுட்டு இருப்பாங்க.
சரிங்களா? கேது உள்ள வந்துடுவார். அப்படி சுக்கிரன் கேது ஆடை துணிமணி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அந்த பொடி கட்டங்கன்னு சொல்லக்கூடிய விஷயம் உள்ள உள்ள விழுந்துடும். சரி, பூக்கள் சம்மந்தப்பட்ட சாரியாக உடுக்குறாங்கன்னா, எல்லாரும் பெரிய பெரிய பூவாக உடுக்குறாங்கன்னா இவங்களுக்கு பொடி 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 டிசைனாக வர்றதான் பிடிக்கும். ஜிகினா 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 வச்சுருக்காங்களா, இந்த ஜிகினா போட்டு சேரீ உடுக்குறாங்களா, இதெல்லாம் இந்த அமைப்பில் கண்டிப்பாக உள்ளே வந்துடும். இதுதான் யோகம். வாழ்வியல வந்து உங்கள் ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் அதை தவிர்க்க முடியாது. நீங்களே சுக்கிரனாக மாறுறீங்க, நீங்களே கேதுவாக மாறி அந்த ஆடை துணிம துணிமணிகளை நீங்கள் உங்களுக்கு யோகமாக இருக்கும் பட்சத்தில் அதை அப்படியே பயன்படுத்துவது உங்களுக்கு வந்து யோகம். அதே பாதகம் மாரகம் ஆறு எட்டு சம்பந்தப்பட்ட நிலையில் இருக்கும் பொழுதுதான் நீங்கள் அந்த விஷயத்தை வந்து தானம் கொடுக்க வேண்டும். தானம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அதை யூஸ் பண்ண வேண்டும். சில பேருக்கு இந்த அமைப்பு இருக்கும், ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே இந்த அமைப்பு இருக்குது அப்படின்னாச்சுன்னா சுக்கிரன் கேது இந்த அமைப்பு இருக்கும் பட்சத்தில் ஒரு சுகபோகம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் புது துணி போடும்போது பெருசாக கிடைக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு புது துணி எடுத்துகிட்டு வர்றீங்க, தம்பி இருக்கிறானா, தம்பி இந்த சட்டை போட்டு கொடுறா ஒரு நாள் அப்படின்னா அவங்க ஒரு நாள் சட்டையை போட்டு கழட்டி போடுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் நீங்கள் அந்த சட்டையை எடுத்து போட்டு பாருங்கள், அது உங்களுக்கு வந்து யோகம். சரி, பெண்களாக இருந்தால் நீங்களே வாங்குற சேலையை தங்கச்சிக்கு கொடுங்க, தங்கச்சி ஒரு நாள் கட்டிட்டு கொடு அப்படின்னு கொடுங்க. அக்கா இருந்தால் அக்காட கொடுங்க, இது கட்டிட்டு கொடுப்பா அப்படின்னு அவங்க கட்டிட்டு கொடுக்கட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட்டுங்க, அதுவே உங்களுக்கு வந்து யோகம். ஏன்னா அவங்க கட்டி உடுக்கு கட்டி ஒரு நாள் கட்டுறாங்கல்ல, கட்டி முடிச்சு உங்கள்கிட்ட தர்றதுக்கு முன்னால் அதில் ஏதோ டேமேஜ் பண்ணி கொடுத்துருவாங்க. பட்டு சேலையாக இருந்தால் ஒரு பக்கம் போனேக்கா அதில் ஒரு நூல் பிடிச்சி இழுத்துட்டு இருக்காங்க பாரு, அசிங்கமாக இருக்குது அப்படிம்பாங்க. தம்பி கொடுக்குற சேலை, தம்பி உடுக்கிற சட்டையாக இருந்தாச்சுன்னா இல்லைன்னு போனேன் அப்படி போனேன் வெத்தலை பாக்கு வெத்தலை பாக்கு போட்டு மேலே எச்சி பட்டுட்டு அதில் கரையாக இருக்குது, ஒரு ஒரு சேதாரம் அப்படிங்கிற விஷயத்தை அது கிரகம் உருவாக்கி வைக்கும். அதை வாங்கி நீங்கள் போடுவது தான் உங்களுக்கு வந்து யோகம். இது வாழ்நாளில் செய்யக்கூடிய விஷயங்கள். சரிங்களா? தெய்வ வழிபாடுன்னு எடுத்தீங்கன்னா எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் சரி, சரிங்களா, எந்த தெய்வத்தையும் வழிபாடு செய்யுங்க, அம்மன் தெய்வத்தை சரி, காளியம்மன். ஏன்னா உங்கள் ஜாதகப்படி அந்த சுக்கிர பகவான் ஆண் ராசி பெண் ராசி எந்தெந்த அமைப்பில் இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய சிந்தனைகள் போயிட்டு இருக்கும். ஆண் தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் சரி, பெண் தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் சரி, நீங்கள் அந்த தெய்வத்திற்கு நீர் கொண்டு பால் கொண்டு தேன் கொண்டு அபிஷேகத்தை கொடுத்துக்கிட்டே இருங்க. அடிஷ்னலாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா சுத்தமான, சரிங்களா, செண்டு வாசம் நிறைந்த செண்டு வாங்கி கொடுங்க. சுக்கிரன் தான் வாசம். சரி, வாசம் செண்டு மட்டும் வாங்கி கொடுத்தா போதுமான்னு கேட்டிங்கன்னா செண்டு வாங்கி கொடு கொடுங்க. அதே சமயத்தில் கேதுன்னா ஜவ்வாது பொடி, விலை கூட ஜவ்வாது பொடி நல்லா வாசமாக இருக்கணும், மட்டமான பொருளை வாங்கி கொடுத்துடக்கூடாது. வாசம் நிறைந்த முக்குழல் ஜவ்வாதுன்னு சொல்லக்கூடிய ஜவ்வாது பொடியை வாங்கி ஒரு ஐம்பது கிராம் டப்பா ஒன்று வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அந்த இறைவனுக்கு நெத்தியில் அபிஷேக நெத்தியில் வந்து சந்தன காப்பை பூசும் போதும் இறைவனுக்கு அந்த சேலை பட்டு சேலை கட்டுறாங்களா அதுக்கும் கொஞ்சம் அவங்க லேசாக தடவிட்டு அப்படியே அந்த பட்டு சேலையை அந்த இறைவனுக்கு கட்டி விட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சு வந்து பாருங்கள். சுக்கிரன் கேது இதுவரை கொடுக்காத யோகத்தை கொடுக்கும்.
சுக்கிரன் கேதுக்கு பரிகாரத்தை நீங்கள் இப்படி தான் தேட முடியும். சரிங்களா? ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நோக்கி உங்களுக்கு நகருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் கேது இருக்குனாலே தெய்வத்தின் மேலே ஒரு ஈடுபாடு ஒன்றும் பெருசாக வராது. ஒரு நாள் போயிட்டு வருவோம், அப்போ அங்கே ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட கிரகம் தான் வேலை செய்யும். சுக்கிரன் வந்த உடனே எனக்கு சுக்கிரன் கேது அமைப்பு இருக்குது, நீ வந்து உள்ளே வந்து ஏன்ப்பா கும்பிட்ற, எனக்கு இந்த சாமியை பார்த்தா பிடிக்கல அப்படின்னு சொல்லி உங்கள் மனசே ஒரு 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 விதமாக டென்ஷனில் தான் நீங்கள் வெளியே வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை கேதுன்னு ஆன்மீகம், சுக்கிரன் அப்படிங்கிறது அழகு, அழகுபடுத்தி அந்த ஆன்மீக தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யும்போது செவ் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அழகு, செவ்வாய் என்று சொல்லக்கூடிய சாரி கேது என்று சொல்லக்கூடிய ஜவ்வாது பொடி, அது அழகு, சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய வாசனை திரவியம், இதை கொண்டு போய் நீங்கள் அந்த அந்த இறைவனுக்கு அது ஏலக்காய் வாங்கி கொடுத்தாலும் யோகம் தான், கிராம்பு பொடி வாங்கி கொடுத்தாலும் ஒன்று தான். கிராம்பு ஏலக்காய்லாம் நீங்கள் வாங்கி வா கிராம் கிராம்பெல்லாம் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு கால் கிலோ கிராம்பு வாங்கி மிக்சியில் போட்டு நல்லா அடித்து அதை பவுடர் பண்ணி கொடுத்துருங்க. அதை அவங்க நீரில் கரைச்சி அந்த இறைவனுக்கு அபிஷேகத்துக்கு பயன்படுத்தும் போதும் நெய்வேத்தியத்துக்கு பயன்படுத்தும் பொழுதும் சுக்கிரன் கேது எந்த நிலையில வேணாலும் இருந்துட்டு போட்டு கண்டிப்பாக தோஷத்தை செய்யாது, சத்தியமாக செய்யாது. இதெல்லாம் நான் உணர்ந்த விஷயங்கள், என் தாய் முத்தாரம்மன் எனக்கு உணர்த்திய விஷயங்கள். சரிங்களா? அதே சமயத்தில் திருமண வாழ்க்கை மன வாழ்க்கையில் கேள்விக்குறி இருந்தாலும் கேள்விக்குறியாக இருந்தாலும் மன வாழ்க்கை அமையாத சூழல் நோக்கி நகர்ந்தாலும் இறைவனுக்கு நீங்கள் வந்து மாவு பொடி, நெல்லிப்பொடி, நெல்லிப்பொடி, இந்த அரிசி பொடி சொல்லலாம், இதெல்லாம் பொடி பண்ணி மாவு கொண்டு நீங்கள் வந்து இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுது, சரிங்களா, கொடுக்குற பொருள் வந்து பவுடராக கொடுக்க வேண்டும். பவுடராக கொடுத்து அது சந்தனமாக இருந்தால் கூட வாசம் நிறைந்த சந்தனங்கள், சரிங்களா. கேதுனா பொடி, எல்லாத்தையுமே கேதுனா சாம்பல் பொடி. நீ கொடுக்குற பொருள் பொருட்களை இறைவனுக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்கும்போது மாவு பொடி, நெல்லி பொடி, இப்படி பொடியாக கொண்டு கொடுத்து இறைவனுக்கு அபிஷேகம் செய்யும் போது, விபூதி கொண்டு அபிஷேகம் செய்யும் போது, வாசனை திரவியம் கொண்டு அபிஷேகம் செய்யும் போது, வாசனை திர வாசம் அதிகமாக இருக்கிற அந்த ஜவ்வாது பொடி கொண்டு திருநீர் பொடி திருநீர் கொண்டு அபிஷேகம் பண்ணும்போது, விபூதி அபிஷேகம் பண்ணும் போது தான் உங்களுக்கு அந்த சுக்கிரன் கேது யோகத்தை செய்வார். வாசம் உள்ள வரலன்னா சுக்கிரன் உள்ள வரமாட்டார். பொடின்னு சொல்லக்கூடிய விஷயம் உள்ள வரலன்னா அங்கே சுக்கிரன் வரமாட்டார், கேது உள்ள வரமாட்டார். இரண்டையும் கலந்தாப்புல கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த யோகமாக வேலை செய்யும். அப்போ சுக்கிரன் கேதுக்கு இந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். வாழ்வியலாக செய்யக்கூடிய தெய்வ வழிபாடு இப்படி எடுத்துக்கலாம். ஆனால் சத்தியமான உண்மையை நீங்கள் தெளிவாக புரிஞ்சிக்கணும். உங்கள் வீட்டில் கன்னி தெய்வ வழிபாடு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு வந்து முதல் முறையாக உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அந்த வழிபாடு முறையை எடுத்துக்கிட்டே தான் இந்த பிரபஞ்ச கடவுள் என்று சொல்லக்கூடிய என் தாய் முத்தாரம்மன், முருகன், க ஐயனார், சிவ வழிபாடுகள், இப்படி எல்லா வழிபாடுகளும் நீங்கள் எடுக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து வீட்டில் வழிபாடு செய்யாமல் நீங்கள் இறைவனுக்கு எவ்வளோதான் அந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற தெய்வங்களுக்கு நீங்கள் வழிபாடு செய்யறதுக்கு நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்தாலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அந்த இறந்து போன அந்த இறந்த குழந்தைகளுக்கு தெய்வ தெய்வங்கள் வந்து உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய விஷயத்தை தடையாத்தான் ஏற்படுத்தி கொடுக்குமே தவிர இறைவன் கொடுக்குற விஷயத்தை அது வாங்கி கொடுக்காது. இறைவனே கொடுக்க மாட்டான் முதல்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த அமைப்பு இருக்கும் பட்சத்தில் சுக்கிரன் கொடுக்கக்கூடிய சுகபோகங்களை உங்கள் வீட்டில் உள்ள கன்னி தெய்வங்கள் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய இறைவன்கிட்ட இருந்து வாங்கி அந்த கன்னி தெய்வம் மூலமாகத்தான் நீங்கள் அடைய முடியும் அப்படிங்கிறது தான் விதி.
சரிங்களா? அப்போ நீங்கள் இது இப்படி கரெக்டாக எடுக்கும்போது தான் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். அப்போ சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்குதா, எங்கே இருக்குது, எந்த இடத்துல இருக்குது, உறவு என்னாக வரும், அப்பா வழியா, தாத்தா வழியா, மாமா வழியா, சித்தப்பா பெரியப்பா இது போன்ற வழியா, அல்லது அத்தை உறவு சம்பந்தப்பட்ட வழியா, இது போன்ற என்ன வழியில் வந்து உங்கள் வீட்டில் வந்து கன்னி தெய்வம் என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வம் இருக்குது அப்படிங்கிறத ஜாதகத்தை அலசி ஆராய்ஞ்சி பார்த்தோம்னா அது என்ன உறவாக வருது, எந்த ஏஜில் இறந்து போயிருக்கு அப்படிங்கிறத மட்டும் என்னால் தெளிவாக கொடுக்க முடியும். அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யும்போது சுக்கிரன் கேது மிகப்பெரிய யோகம். அப்போ சுக்கிரன் கேது அமைப்பு இருக்கவங்க வந்து நீங்கள் எப்போவுமே இந்த வழிபாடு முறையை கையில் எடுக்கும்போது தான் கல்யாணம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தேக ஆரோக்கியம், சுகபோகமான ஒரு வாழ்க்கை, நல்ல தாம்பத்தியம், நல்ல காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காதல் உணர்வுகள், சரிங்களா, பாசம் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள், அன்பு என்று சொல்லக்கூடிய விஷயங்கள், பெண்ணை நீங்கள் புரிஞ்சு கொள்வதும் உங்கள் அந்த பெண் வந்து உங்களை புரிஞ்சு கொள்வதற்கு உண்டான சூழலை இந்த வழிபாடு முறைகள், இந்த வாழ்வியல் பரிகாரங்கள் செய்யும் செய்யும் போது தான் உங்களுக்கு மாறுமே தவிர, இல்லை நான் இதெல்லாம் செய்ய மாட்டேன், நான் பாட்டுக்கு தான் போவேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு ஒரு ரோட்டில் போவீங்க, கேது பாட்டு ஒரு பக்கம் இழுத்துட்டு போவார். வாழ்க்கை அப்படிங்கிறது நமக்கு திருப்தியாக இருக்காது. சரிங்களா? அப்போ வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து திருப்தின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து எதுவுமே யோகமாக இருக்கும். அப்போ உங்கள் ஜாதகம் எந்த நிலையில வேணால் இருந்துட்டு போட்டோம், ஜாதகத்தை ஜெயிக்க வைக்கிறதுக்கான ஜோசிகார் ஜோசியம்னு சொல்லக்கூடிய ஜோதிடராகிய எங்களுடைய கடமை. அப்போ அது வந்து நம்ம செய்யக்கூடிய விஷயத்தை வந்து நீங்கள் இப்படி செய்யும்போது மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சுக்கிரனால் வரக்கூடிய கிட்னி பிரச்சனைகள், அறுவை சிகிச்சை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சரிங்களா, யூரின் பிரச்சனைகள், மலத்துவார பிரச்சனைகள், சுகர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வராமலும் இருக்கிறதுக்கு இந்த வழிபாடு முறை மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்கும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.